அதுபோல் அல்லாஹு தஆலா சூரத்து நஹல் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் முஷ்ரிக்குகள் அல்லாஹுக்கு பெண் குழந்தைகள் இருக்கின்றன என்று மலக்குகளை அல்லாஹுடைய பெண் குழந்தைகளாக சித்தரித்ததாக சொல்லி காட்டுகிறார். இப்படி யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஷ்ரிக்குகளும் அல்லாஹுக்கு பிள்ளை இருக்கிறது, அல்லாஹ் ஒரு பிள்ளை எடுத்துக்கொண்டான் என்று சொல்லுகிற இந்த வார்த்தை மிக அபத்தமான வார்த்தையாகும். அதனால்தான் அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே சொல்லும்போது தகாது சமாவாத்து வல் அர்த் யதஃபத்தர்ன, வானங்களும் பூமியும் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளால் வெடித்துவிட பார்க்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலாவுக்கு பிள்ளை இருக்கிறது என்று இவர்கள் சொல்லுகிற இவர்களுக்கு உணவு வழங்கி இவர்களை இந்த உலகத்தில் வாழ வைக்கிறான் என்றால் அல்லாஹ் உண்மையிலே மிக அதிகமான பொறுமையாளன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அல்லாஹுக்கு பிள்ளைகள் இருக்கின்றன என்று சொல்வது அல்லாஹுடைய அந்தஸ்தை, அல்லாஹுடைய தெய்வீக தன்மையை பாதிக்கக்கூடிய ஒன்றாகும். அல்லாஹு தஆலா பூரணமானவன், குறைகள் எதுவும் அற்றவன், அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்றால் குர்ஆனிலே சூரத்துல் இஹ்லாஸிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அதிலே அவன் யாரையும் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை என்பதையும் அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா குறைகளுக்கு அப்பாற்பட்ட பூரணத்துவமான உயர்ந்த அனைத்து பண்புகளையும் கொண்டவன் என்பதுதான் அல்லாஹுவை பற்றிய சரியான புரிதலாகும். யூதர்கள் அல்லாஹுவை சரியாக புரியவில்லை, கிறிஸ்தவர்கள் அல்லாஹுவை சரியாக புரியவில்லை, மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகள் அல்லாஹுவை சரியாக புரியவில்லை. அதற்கு பிறகு நாம் பார்க்கிற போது நிறைய பேர் அல்லாஹுவை சரியாக புரியாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக ஈமான் கொண்டவர்களிலும் அதிகமானவர்கள் அல்லாஹுவை சரியாக புரியாமல் இருப்பது ஆச்சரியமானதாகும். இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிற ஈமான் கொள்ளுகிறார்கள், ஆனால் அவர்கள் முஷ்ரிக்குகளாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார்.
இப்போ அல்லாஹுவை அல்லாஹ்வாக புரிய வேண்டும். அல்லாஹுவை அல்லாஹ்வாக புரிந்து ஈமான் கொண்டால்தான் அந்த ஈமான் சரியான உறுதியான ஈமானாக அமையும். அல்லாஹுக்கு பிள்ளை இருக்கிறது, அல்லாஹுக்கு வேறு இணை துணைகள் இருக்கின்றன என்று நம்புவது தெளிவான ஷிர்காகும். எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான் சுபஹானா, அல்லாஹ் இவற்றிலிருந்து பரிசுத்தமானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த கருத்தை குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தாலா வலியுறுத்துவதை நாம் காணலாம். உதாரணமாக சூரா யூனுஸ் அறுபத்தி எட்டாவது வசனத்தில் காலு தஹத அல்லாஹு வலதா, அல்லாஹ் குழந்தையை எடுத்துக்கொண்டான் என்று சொல்கிறார்கள். சுபஹானா, அல்லாஹ் தூய்மையானவன். ஹுவல் கனி, அல்லாஹ் எந்த தேவையுமற்றவன். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே சொந்தமானவை என்று இந்த வசனத்திலே சொல்கிறார். அதே போல சூரத்துல் முஃமினூன் தொன்னூற்றி ஓராவது வசனத்தில் மத்தஹத அல்லாஹு மின் வலத், அல்லாஹ் எந்த பிள்ளையையும் எடுக்கவில்லை. வமா கான மஅஹு மின் இலாஹ், அல்லாஹுவோடு வணங்கி வழிபடத் தகுதியான வேறு எந்த கடவுளும் கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அதே போல ஜின்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும்போது ஜின்களுக்கு அன்னஹு தஆலா ஜத்து ரப்பினா மத்தஹத சாஹிபத்தன் வல வலதா, எங்களுடைய ரப் துணைவியை எடுத்துக்கொள்ளவும் இல்லை, பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளவும் இல்லை என்று அந்த ஈமான் கொண்ட ஜின்கள் சொன்னார்கள் என்று சூரத்துல் ஜின் மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். அதே போல சூரா மரியம் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூன்றாவது வசனங்களில் வமா எம்பகி லிர் ரஹ்மானி அன் யத்தஹித வலதா, ரஹ்மானுக்கு ஒரு பிள்ளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஏனென்றால் இன் குல்லும் மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி இல்லா ஆத்தி ரஹ்மானி அப்தா, அதாவது பூமியில் உள்ள வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவர்களும் மனி அல்லாஹுக்கு அடிமைகளாகவே வருவார்கள் என்று சொல்கிறார். அதே போல சூரத்துல் அன்பியா இருபத்தி ஆறாவது வசனத்தில் வகாலு தஹத ரஹ்மானு வலதா, ரஹ்மான் ஒரு பிள்ளை எடுத்ததாக அவர்கள் சொல்லுகிறார்கள். சுபஹானா, அல்லாஹ் அவற்றிலிருந்து பரிசு அந்த கூற்றிலிருந்து அதிலிருந்து பரிசுத்தமானவனாக இருக்கிறான். பல் இபாது முக்ரமூன், எல்லோரும் சங்கையான அடியார்களாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இவ்வாறு தனக்கு குழந்தை இருக்கிறது, துணைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய கூற்றுக்கள் எல்லாம் அபத்தமானவை, வழிகட்டவை, இணை வைத்தல், இவற்றிலிருந்து அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதை உணர்த்துகிறார். இங்கே சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி பதினாறாவது வசனத்திலே வகாலு தஹத அல்லாஹு வலதா, அல்லாஹ் பிள்ளை ஒன்றை எடுத்துக்கொண்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சுபஹானா, அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து பரிசுத்தமானவன். பல்லஹு மஃபிஸ் சமாவாதி வல் அர்த், மாறாக வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே சொந்தமானவை. அவைகள் எல்லாவற்றுக்கும் அல்லாஹுதான் அரசனாக இருக்கிறான், ஆட்சியாளனாக இருக்கிறான், எஜமானனாக இருக்கிறான், உரிமையாளனாக இருக்கிறான். எனவே அந்த அல்லாஹுக்கு எந்த தேவையும் கிடையாது, அவனுக்கு இணை துணை கிடையாது, பிள்ளைகள் கிடையாது என்பதை அல்லாஹ் பதிவு செய்துவிட்டு குல்லுல்லஹு கானித்தூன், எல்லாமே பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை சொல்லுகிறார். உண்மையிலேயே இதே கருத்தை அல்லாஹு தாலா சூரத்துல் இஸ்ரா நாற்பத்தி நாலாவது வசனத்திலும் சொல்லி காட்டுகிறார். வ இன் மின் ஷைஇன் இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி, எந்த ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹுடைய புகழை கொண்டு அவனை துதிக்கின்றன. வலாக்கின் லா தஃப்கஹூன தஸ்பீஹஹும், இருந்தாலும் அவற்றினுடைய அந்த துதியை நீங்கள் புரிய மாட்டீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இப்போ வானங்களில் உள்ள பூமியில் உள்ள அனைத்து படைப்புகளும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவனை துதி செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதனுக்கு அல்லாஹ் பகுத்தறிவை கொடுத்திருக்கிறான். இந்த மனிதன் அல்லாஹுக்கு மாறு செய்கிறான். அதே போல ஜின்களும் பகுத்தறிவு கொடுக்கப்பட்டவர்கள், அவர்களும் அல்லாஹுக்கு மாறு செய்து அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அல்லாஹு தஆலா தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி உறுதிப்படுத்துகிறான். பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமிகளையும் பூமியையும் முன்மாதிரியின்றி அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு பிள்ளை இருக்கிறது, அல்லாஹு தாலாவுக்கு மனைவி இருக்கிறாள் என்றெல்லாம் பேசக்கூடிய இந்த கூட்டம் அல்லாஹுவை புரியவில்லை. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால் இவ்வளவு வானங்களையும் அதே போன்று பூமியையும் படைத்தவன் அவன்தான். எப்படி படைத்தான் என்றால் முன்னுதாரணங்கள் எதுவுமின்றி படைத்தவன். அல்லாஹு தாலா வானங்களையும் பூமியையும் எந்த ஒரு ஒரு சாம்பிள், ஒரு மாடல் எதுவுமே இல்லாமல் படைத்தவனாக இருக்கிறான். எனவே அவன் பூரணமானவன், அவனுக்கு எந்த நிகரும் கிடையாது, துணையும் கிடையாது. உண்மையிலேயே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் உண்மையிலேயே அவுலியாக்கள் என்று சொல்லி மரணித்த மக்களுடைய கபறுகள் கட்டப்பட்டிருக்கிற இடங்களுக்கு சென்று அந்த கபர்களிலே இருக்கிறவர்களிடம் மண்டியிட்டு கிடக்கிற காட்சிகள் உண்மையிலே நமக்கு வேதனை தர வேண்டும். அல்லாஹுவை புரிந்து கொண்ட ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக அது வேதனையை தரும். ஏனென்றால் ஒருவனை கடவுளாக வணங்கி வழிபட தகுதியானவனாக ஆக்க வேண்டுமென்றால் அவனிடத்தில் எந்த குறையும் இருக்கக்கூடாது, எந்த பலவீனங்களும் இருக்கக்கூடாது. அவனுக்குத்தான் நாம் சுஜூது செய்யலாம், அவனுக்குத்தான் நாம் ருக்கு செய்யலாம், அவனிடம்தான் நம்முடைய கைகளை உயர்த்தலாம், அவனுக்குத்தான் நாம் நேர்ச்சை செய்யலாம், அறுத்து பலியிடலாம். ஆனால் நஅூது பில்லா, அல்லாஹ் இந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்களுக்கு நேர்வழி கொடுக்க வேண்டும். அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொள்ளுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய தேவைகளை கேட்டு கபர்களுக்கு முன்னால் சுஜூதில் விழுந்து கிடக்கிற, ருக்குவில் கிடக்கிற, அந்த கபர்களை தவாப் செய்கின்ற, அந்த கபர்களிலே இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி அறுத்து பலியிடுகின்ற, அவர்களுக்காக நேர்ச்சை செய்கின்ற இந்த நிலை மிகப்பெரிய அநியாயமாகும். அதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும் சொல்லும்போது இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம் என்று சொல்கிறான். சர்வ வல்லமையும் கொண்ட அனைத்து பூரணத்துவமான பண்புகளையும் உடைய அல்லாஹ் இருக்கிறானே, அவனுக்கு யாராவது இணை வைத்தால் அது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், இணை அல்லாத ஏனைய பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். அதே போல வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வமஅவாஹு நார், அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும். வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். அப்படியான அநியாயக்காரர்களுக்கு, அல்லாஹுக்கு இணை வைத்த இணை வைக்கிற அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்வதற்கு மறுமையில் யாருமே இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எனவே அல்லாஹுவை புரிய வேண்டும், தௌஹீதை புரிய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அதனால்தான் இந்த உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களுமே அவர்களுடைய சமுதாயங்களுக்கு முதன் முதலில் அல்லாஹுவை தான் சரியாக அறிமுகப்படுத்த முயற்சி செய்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தூதராக வந்து அல்லாஹுவை பற்றித்தான் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுவை சரியான முறையிலே புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதே போல இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹுவை புரிய வைக்கவும் நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இது நம்முடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பாகும். அல்லாஹ் நம்மை படைத்து நமக்கு ஹிதாயத்தை தந்திருக்கிறான் என்றால், நிறைய மக்கள் அல்லாஹுக்கு பிள்ளை இருக்கிறார்கள், அல்லாஹுக்கு ஆண் ஆண் பிள்ளைகள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், அதே போல அல்லாஹுக்கு பெண் குழந்தைகள் என்று மலக்குகளையும் சொல்லிக்கொண்டு, அதே போல அல்லாஹ் இல்லை என்றே நிராகரிக்கிற கூட்டமாகவும் இருக்கிற நிலையில் நமக்கு அல்லாஹ் அல்லாஹுவை சரியாக புரியக்கூடிய பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் தந்திருக்கிறான் என்றால், அந்த அல்லாஹுக்கு ஷுக்குர் செய்யும் விதமாக அல்லாஹுவை பற்றி இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம் குறைந்தபட்சம் நம்முடைய வீட்டிலுள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹுவை அறிமுகப்படுத்த வேண்டும், அல்லாஹுவை சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பெற்றோருக்கு, நம்முடைய உடன் பிறப்புகளுக்கு, நம்முடைய அண்டை வீட்டாருக்கு அல்லாஹுவை ஒரு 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 கடமை உணர்வோடு எடுத்து தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உண்மையிலே அல்லாஹுவை சரியாக நாம் ஒரு இடத்திலே நினைவுபடுத்தினால் அதைவிட பெரிய சபைகளிலே அல்லாஹ் நம்மை நினைவுபடுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அல்லாஹ் அனைத்து பூரணமான பண்புகளையும் கொண்டவனாகவும் அனைத்து குறைகளை விட்டும் நீங்கியவனாகவும் இருக்கிறான் என்கிற இந்த அடிப்படையை அல்லாஹு தஆலா இந்த இரண்டு வசனங்களிலும் நமக்கு வலியுறுத்துகிறான். அதே போல அல்லாஹுடைய வல்லமையை அல்லாஹ் தொடர்ந்து சொல்லும்போது வஇதா கதா அம்ரன், அல்லாஹு தஆலா ஒரு விடயத்தை தீர்மானித்து விட்டால், ஒன்று நடக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால், ஃபஇன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன், அதை பார்த்து சொல்லுவான் குன் என்று. குன் என்றால் ஆகுக என்று சொல்லுவான், அது உடனே ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியான சர்வ வல்லமை கொண்டவன் தான் அல்லாஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வல்லமை குன் என்றால் எல்லாம் நடக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தை இல்லாமல் படைத்தான் என்றால் அந்த குன் என்ற அவனுடைய கலாம் தான், அவனுடைய அந்த வார்த்தையை கொண்டுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த வானங்கள் பூமிகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா படைத்தது குன் என்ற அவனுடைய அந்த ஓர்டரின் மூலம்தான், அந்த கட்டளையின் மூலம்தான். அதுபோல இந்த உலகத்தில் இப்போது ஏதாவது ஒன்று நடக்க வேண்டும் என்றாலும் அல்லாஹ் குன் என்றால் நடக்கும். அல்லாஹ் காதிர், அல்லாஹ் கதீர், அல்லாஹ் முக்ததிர். அப்போ அல்லாஹு தாலா எல்லா வல்லமையும் கொண்டவன், மாலிகுல் முல்க், ஜப்பார், இப்படியான உயர்ந்த பண்புகளும் அழகிய திருநாமங்களையும் கொண்டவனாக அல்லாஹு தாலா இருந்து கொண்டிருக்கிறான். அந்த அல்லாஹுடைய வல்லமையில் கடுகளவும் நமக்கு சந்தேகம் வந்துவிடக்கூடாது.
சில நேரங்களில் யாராவது அநீதி இழைத்து கொண்டிருப்பார்கள். அந்த அநீதி இழைக்கிறவர்களை அல்லாஹ் விட்டு கொண்டிருக்கிறான் என்று சில முஸ்லிம்கள் விரக்தி அடைவதும் உண்டு. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயம் செய்கிறவர்கள் செய்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அல்லாஹு தஆலா பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபியை நீ நினைத்து விடவே வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன். அவன் ஒன்றை செய்ய நாடிவிட்டால், தீர்மானித்து விட்டால் அவன் அதை பார்த்து குன் என்று சொல்லுவான், அது நடக்கும். ஆனால் அல்லாஹு தாலா சில விஷயங்களை நடத்தாமல் பிற்படுத்துகிறான் என்றால் அதிலே ஒரு நலவிருக்கும், அதிலே ஒரு ஹிக்மத் இருக்கும் என்பதை நாம் எல்லோரும் ஈமான் கொள்ள வேண்டும். இங்கே வைதா கதா அம்ரன் ஃப இன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன், அல்லாஹ் ஒன்றை தீர்மானித்து விட்டால் அதை பார்த்து குன் என்று சொல்லுவான், அது நடக்கும் என்று அல்லாஹ் சொல்வது இந்த அல்லாஹ் பலவீனமானவன் என்பது போல அல்லாஹ்வை சித்தரிக்கிறவர்களுக்கு மறுப்பாகத்தான் அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆக இந்த இரண்டு வசனங்களும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தனக்கு குழந்தை எடுத்துக்கொண்டான் என்று சொல்லக்கூடிய யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அதே போல முஷ்ரிக்குகளில் அல்லாஹ் மலக்குகளை பெண் குழந்தையாக எடுத்துக்கொண்டான் என்று கூறுகிறவர்களுக்கும் மறுப்பாக இருக்கிறது. மறுப்பை அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கிறான். அதே நேரத்தில் இன்றைய காலத்திலும் எப்போதும் அல்லாஹுவை சரியாக புரியாமல் மனிதர்களைப் போன்று ஒரு பலவீனமான நிலையில் அல்லாஹுவை புரிகிற அனைவருக்கும் இந்த வசனங்கள் தெளிவையும் தரக்கூடியதாகவும் மறுப்பை சொல்லக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த வசனங்களின் அடிப்படையில் அல்லாஹுவை புரிந்து கொள்வதற்கும் அவனை நம்பி வழிபடுவதற்கும் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய உண்மையான அந்த தௌஹீதை நாம் சரியாக படித்து அதை நம்முடைய சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும், இந்த காலத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் கொண்டு செல்ல நாம் முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை முதல் நிலைப்படுத்தி அவர்களுக்கு இந்த தௌஹீதை நாம் சொல்ல வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.